அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது nadhi isai கேட்போம். கந்தபுராணத்தின் 5வது பகுதியை தான் இப்ப நீங்க கேட்க போறீங்க. அசுரேந்திரன் அரண்மனைக்குள் ஓடிச் சென்று பெரியப்பாவின் காலில் விழுந்தான். சூரபத்மனுக்கு அவனது கலவரத்திற்கான காரணம் புரியவில்லை. மேலும் முன்னறிவிப்பின்றி தம்பி மகன் இப்போது ஏன் இங்கு வந்தான் என்றும் ஆச்சரியப்பட்டான். அவனது பரபரப்பு கண்டு நடக்கக்கூடாத ஏதோ நடந்துவிட்டதை உணர்ந்து கொண்டான். விக்கி விக்கி அழுத அசுரேந்திரன் வார்த்தைகள் வெளியே வராமல் தத்தளித்தான். தரையில் விழுந்த மீன் போல அவன் துடிப்பது கண்டு சூரபத்மன் கலங்கி, மகனே, எந்த சூழலிலும் நாம் பதட்டம் கொள்ளக்கூடாது. மேலும் நாம் அசுரர்கள், நமக்கு தேவர்களிடம் பயம் ஏதும் இல்லை. சிவனின் பேரருள், நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டியதும் இல்லை. மேலும் எதையும் நம்மிடமிருந்து பறிக்கும் ஆற்றல் பெற்றவர்கள் இந்த அண்டத்திலேயே இல்லை என பெருமை பொங்க கூறினான். பறித்து விட்டார்கள் பெரியப்பா, பறித்து விட்டார்கள். ஆம், என் தந்தை, உங்கள் தம்பி இப்போது இந்த பூமியில் இல்லை. ஒரு சிறுவன் அவனை கொன்றுவிட்டான். என் தாய்மார்கள் தந்தையோடு உடன்கட்டை ஏறிவிட்டார்கள். இப்போது நான் அனாதை அப்பா. எனக்கு என் நாட்டில் எந்த பாதுகாப்பும் இல்லை. அந்த சிறுவனை கண்டால் உள்ளம் நடுங்குகிறேன். அவனுக்கு பயந்து ஓடி வந்து விட்டேன் என்று நடுக்கத்துடன் சொன்னான் சுரேந்திரன். சூரபத்மன் அதை கேட்டு இடியடி என நகைத்தான். குழந்தாய், நீ எதை பார்த்து பயந்தாய்? யாரை பார்த்து பயந்தாய்? தந்தை இறந்தான் என்கிறாய், தாய்மார்கள் உடன்கட்டை ஏறினார்கள் என்கிறாய். என்ன உளறல் இது? ஏதேனும் கனவு கண்டு வந்தாயோ? கனவுகள் கூட நம் அனுமதி பெற்றுத்தான் நம் கண்களில் தெரிய முடியும். அந்த அளவு செல்வாக்கு பெற்றது நம் குலப்பெருமை. மகனே, அழாதே. உன் பெரியம்மாக்கள் இருக்கிறார்கள், அங்கே செல். வேண்டியதை சாப்பிடு. அழகு கன்னியர்கள் உனக்காக காத்து கிடக்கிறார்கள். அவர்களோடு கூடி மகிழ். போதை பானங்கள் அருந்து துன்பத்தை மறந்து இன்பலோகத்திற்கு செல் என்றான் பரிவோடு. பெரியப்பா, என் நிலைமை புரியாமல் பேசாதீர்கள். உங்கள் தம்பி மாண்டது உண்மை. அவருக்கு கொள்ளி வைத்த கையோடு நான் இங்கே வந்திருக்கிறேன். அவரை கொன்றவன் முருகன். ஆம், நம் குலதெய்வமான சிவபெருமானின் மைந்தன். நமக்கு அழிவு சிவனால் மட்டும் என்பதை நாம் அறிவோம். ஆனால் புது எதிரி ஒருவன், அதிலும் சின்னஞ்சிறு பாலகன். அவன் திடீரென்று விஸ்வரூபம் எடுக்கிறான், திடீரென்று குழந்தையாகிறான். அவனது சக்திவேல் தந்தையை அழித்து விட்டது என்றான் கண்ணீர் வழிய. சூரபத்மன் நிலைமையை புரிந்து கொண்டான். தம்பி, போய்விட்டாயா? இந்த சிறுவன் சொல்வதை என்னால் நம்ப முடியவில்லையே. யாராலும் நம் அம்சத்தை அழிக்க முடியாது என்று இருமாப்பு கொண்டிருந்தேனே. ஐயோ, நீ இல்லாமல் எனக்கு இது வாழ்வு. அசுர குலத்தின் ஒளி விளக்கே, நீ இன்றி இந்த உலகத்தை நான் எப்படி கண்காணிப்பேன்? என் அன்பு இளவலே, அந்த முருகன் யாருடைய மகனாயிருந்தால் எனக்கென்ன? அவனை கொன்று கூறு போடுகிறேன். படை கிளம்பட்டும், முரசுகள் ஆர்ப்பரிக்கட்டும், உடனே செல்லுங்கள். அந்த முருகனை கண்ட துண்டமாக வெட்டி கொள்ளுங்கள் என ஆர்ப்பரித்தான். கண்கள் இரத்தச் சிவப்பாயின. சபையிலே மன்னன் அழுது கொண்டிருக்கிறான் என்ற செய்தி அறிந்து சூரபத்மனின் மனைவியர் ஓடி வந்தனர். அசுரேந்திரனுக்கு ஆறுதல் சொல்லி கண்ணீர் வடித்தனர். தாரகன் மீது அன்பு கொண்ட அசுர உள்ளங்கள் சோகமும் ஆத்திரமும் கொப்பளிக்க படையெடுப்புக்கு தயாராயினர். சூரபத்மனின் இன்னொரு தம்பி சிங்கமுகன் தகவல் அறிந்து அங்கே வந்தான். இடிதாக்கிய நாகம் போல் சோகத்தில் சுருண்டு போனான். பலமுறை மயக்கம் தெளிவித்தும் உணர்வற்று கிடந்தான். ஒரு வழியாக தன்னிலைக்கு திரும்பிய அசுரர்கள் தேரில் ஏறி, மன்னா, படையெடுப்பை நிறுத்துங்கள். ஒரு சிறுவனின் கையால் நம் மாமன்னர் மடிந்திருக்கிறார் என்றால் சற்று சிந்திக்க வேண்டும். தாரகனாரை கொன்றவன் சாதாரணமானவனாக இருக்க முடியாது என்ற குரல் கேட்டு திரும்பினார்கள் சூரபத்மனும் சிங்கமுகனும். அவன் சூரபத்மனின் அமைச்சரான அமோகன். அவன் தொடர்ந்தான். அரசே, அந்த முருகன் பற்றி நான் சொல்வதை கேளுங்கள். அவன் சிறந்த பராக்கிரமசாலி, சிவ மைந்தன். சிவனோடு நமக்கு எந்த பகையும் இல்லை. அவர் உலகை ஆள்பவர். அந்த சர்வேஸ்வரனுக்கு கட்டுப்பட்டே நாம் இயங்குகிறோம். அதுபோல அவருக்கு பிறந்த முருகனிடமும் நாம் பணிந்துதான் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அறியாமை காரணமாக நம் தாரகனார் அவனோடு போரிட்டு இறந்து விட்டார். எதிரியின் வயது மட்டும் வெற்றிக்கு தகுதியானதாகிவிடாது. அவனது பலத்தை பார்க்க வேண்டும். அவனுக்கு பக்கபலமாக இருப்பவர்கள் யார் யார்? அவனுக்கு ஆலோசனை சொல்பவர்கள் யார் யார்? எந்த தைரியத்தில் அவன் நம் அசுரர்களோடு மோதுகிறான்? என்ன காரணத்துக்காக மோதுகிறான்? ஒருவேளை நம் நீண்ட ஆட்சி போதுமென கருதி சிவபெருமானே அவனை தூண்டியுள்ளாரா? அல்லது நம் குல எதிரிகளான தேவர்களின் உந்துதலால் இப்படி செய்கிறானா? எங்கிருந்து அவன் உந்தப்படுகிறானோ அவனை அழித்துவிட்டால் வேலன் நம்மை துன்புறுத்த மாட்டான் என்றான். அமோகனின் வார்த்தைக்கு மதிப்பளிப்பவன் சூரபத்மன். உடனடியாக கிளி, மயில், பருந்து ஆகிய வடிவங்களில் உருமாறும் அசுரர்களை அழைத்தான். நீங்கள் இதே உருவில் அலைந்து திரிந்து அந்த முருகனை பற்றிய ரகசியங்களை அறிந்து வாருங்கள் என கட்டளையிட்டான். அந்த பறவை அசுரர்கள் உயரே பறந்தனர். சூரபத்மனின் தூதர்கள் பல்வேறு உருவங்களில் முருகன் பற்றிய ரகசியங்களை அறிய புறப்பட்ட வேளையில் முருகப்பெருமானும் தம் தம்பியருடன் சூரனை அழிப்பதற்கான மந்திர ஆலோசனையில் ஈடுபட்டார். அவர் பல சிவத்தலங்களை தரிசித்த பிறகு செந்தூர் என்னும் தலத்துக்கு வந்து சேர்ந்தார். அங்கே ஒரு பெரிய கடல் இருந்தது. அங்கே தான் தங்குவதற்கு ஒரு இருப்பிடத்தை உருவாக்கினார். 5 லிங்கங்களை அமைத்து தந்தையையும் வழிபட்டு வந்தார். சூரனை அழிப்பதற்குரிய வழிவகைகளை ஆய்வு செய்யவும் சூரனின் மகன் பானுகோபனால் பிடித்துச் செல்லப்பட்ட இந்திரனின் மகன் ஜெயந்தன் மற்றும் சூரனால் சிறையில் அடைக்கப்பட்ட தேவாதி தேவர்களையும் அழைத்து வர ஒரு தூதனை அனுப்ப ஏற்பாடு செய்தார். அந்த தூதன் வேறு யார்? வீரபாகுதான். வீரபாகு, நீ உடனே சூரன் தங்கியிருக்கும் இடத்திற்கு செல். சூரனின் படைபலத்தை அறிந்து கொள். சூரனால் பிடித்துச் செல்லப்பட்ட ஜெயந்தன் மற்றும் தேவர்களை மீட்டுவிடு. பின்னர் சூரனிடம் எங்கள் தலைவர் முருகனிடம் சரணடைந்து விடு, இல்லாவிட்டால் தலையை இழப்பாய் என எச்சரித்து விட்டு வா என்றார். வீரபாகுவுக்கு ஏக சந்தோஷம். அவனைப் போல வீரனை இனி புராண சரித்திரம் காணாது.
வைணவத்தில் ஒரு ஹனுமானைப் போல் சைவத்தில் வீரபாகு பறக்கும் தன்மை கொண்டவன். முருகனின் உத்தரவை கேட்ட மாத்திரத்தில் அவரை மனதார வணங்கி விஸ்வரூபம் எடுத்தான். விண்ணில் பறந்தான். கந்தமான மலையில் வந்து இறங்கினான். அவன் இறங்கிய வேகத்தில் அந்த மலை பூமிக்குள் புதைந்து விட்டது. அந்த மலையில்தான் இறந்து போன தாரகாசுரனின் வீரர்கள் தங்கி இருந்தனர். அவர்கள் பூமியில் அழுந்தி இறந்து விட்டனர். மீண்டும் அவன் பறந்து போய் இலங்கை பட்டணத்தை அடைந்தான். அங்கே யாழிமுகன் என்ற அசுரன் ஆண்டு வந்தான். அந்த அசுரனின் படைத்தளபதி வீரசிங்கன் பறந்து செல்லும் வீரபாகுவை பார்த்து விட்டான். டேய் நில், நீ யார், எங்கே போகிறாய் என்றான். வீரபாகு சற்றும் கலங்காமல், நான் வெற்றி வேலவனின் வீரத் தளபதி வீரபாகு. நான் சூரபத்மனின் அரண்மனையை நோக்கி வடிவேலனின் தூதுவனாக சென்று கொண்டிருக்கிறேன். நீ உன் வழியில் போ என்றான். வீரபாகுவை அவன் தடுத்தான். எங்கள் அசுரகுல தலைவரை பார்க்க கேவலம் நீ செல்வதா? உன்னை ஒழித்து விடுகிறேன் என பானங்களை தொடுத்தான். அத்தனை அஸ்திரங்களையும் பொடி பொடியாக்கிய வீரபாகு முதலில் வீரசிங்கனின் படைகளை ஒழித்தான். பின்னர் வீரசிங்கனின் இலங்கை பட்டினத்தில் குதித்தான். அவன் குதித்த வேகத்தில் அந்த பட்டணமே பூமிக்குள் புதைந்துவிட்டது. ஏராளமான அசுரர்கள் இறந்தனர். அங்கிருந்து தப்பித்த யாழிமுகனின் மகன் அதிவீரன் வீரபாகுவிடன் போர் புரிய ஓடி வந்தான். அவனது ஆயுதங்களை எல்லாம் சுக்குநூறாக்கிய வீரபாகு அதிவீரனை கொன்றான். பின்னர் சூரபத்மன் வசித்த வீரமகேந்திர பட்டினத்தை வந்தடைந்தான். நகர எல்லைக்குள் நுழைந்த போது 4 திசை வாசல்களிலும் பலத்த பாதுகாப்பு இருப்பதை பார்த்தான். இத்தனையும் மீறி நகருக்குள் செல்லும் வழியை ஆலோசித்தான். அப்போது தெற்கு வாசலை காவல் செய்த யானை முகம் கொண்ட கஜாமுகன் என்ற காவல் படை தலைவனை வீரபாகு பார்த்துவிட்டான். ஏய், நீ யார்? தேவர்களின் ஏவலாளி போல தெரிகிறாயே. பாதுகாப்பு மிக்க இந்த பட்டணத்துக்குள் எப்படி நுழைந்தாய்? மாய வித்தைகளை கடைபிடித்து உள்ளே வந்து விட்டாயோ என சொல்லிக்கொண்டே வீரபாகுவை நோக்கி ஒரு மலையை தூக்கி எறிந்தான். விஸ்வரூபம் எடுத்திருந்த வீரபாகுவின் மீது விழுந்த அந்த மலை நொறுங்கி போனது. பின்னர் அவன் 1000 ஆலமரங்களை பிடுங்கி மொத்தமாக சேர்த்து கட்டி வீரபாகுவின் மீது வீசினான். அவற்றை வீரபாகு ஒரு அஸ்திரத்தை வீசி தூள் தூளாக்கிவிட்டான். ஆத்திரம் தாழாத கோபம் கொண்ட கஜாமுகன் 1000 மலைகளை பிடுங்கி அவன் மீது வீசினான். அதுவும் பலனளிக்கவில்லை. அவற்றை தூளாக்கிய வீரபாகு வலிமை மிக்க அஸ்திரம் ஒன்றை எய்து கஜாமுகனை காலால் எட்டி உதைத்தான். வலி தாங்காமல் புரண்ட கஜாமுகன் உயிரை இழந்தான். பின்னர் தனது உருவத்தை சுருக்கி நிஜ உருவம் எடுத்த வீரபாகு ஒரு கோபுரத்தின் மீது ஏறி மகேந்திரபுரியை நோட்டமிட்டான். மிக அற்புதமாக அமைக்கப்பட்டிருந்த அந்த நகரின் அழகு அவனை மிகவும் கவர்ந்தது. ஓரிடத்தில் இருந்த சிறைச்சாலையில் ஒரு அறையில் தேவர்களும் ஒரு அறையில் தேவ மாதர்களும் அடைக்கப்பட்டிருப்பதை கண்டான். இவர்கள் சூரபத்மனால் தண்டிக்கப்பட்டவர்கள். தனக்கு பணியாத தேவர்களின் கைகளையும் கால்களையும் வெட்டினான் சூரபத்மன். ஆனால் அவை உடனே முளைத்துவிட்டன. தேவர்கள் ஏற்கனவே அமிர்தம் பருகியவர்கள் என்பதால் இத்தகைய நிலை ஏற்பட்டது என்பதை புரிந்து கொண்டான் சூரன். அங்கிருந்த சிறையில் அவர்களை அடைத்து விட்டான். அதுபோல தன்னை மணக்க சம்மதித்த தேவ மாதர்களை தவிர மற்றவர்களை சிறையில் அடைத்து வைத்திருந்தான். அவ்வூரில் குவியும் குப்பையையும் தூசியையும் வாயு பகவான் காற்று வீசி ஒரே இடத்தில் கொண்டு சேர்க்கும் துப்புரவு பணியை செய்து கொண்டிருந்தான். ஜெயந்தனும் தேவர்களும் தங்கியிருந்த அறைக்குச் சென்ற சில அசுரர்கள், உங்கள் தலைவன் இந்திரனும் இந்திராணியும் எங்கே இருக்கிறார்கள்? சொல்லாவிட்டால் சித்திரவதை செய்வோம் என்று கூறி அவர்களை சித்திரவதை செய்தனர். அவர்கள் சென்றதும் ஜெயந்தன் வேதனை தாழாமல், லோக நாயகனே சிவபெருமானே, எங்களை ஏன் இப்படி வதைக்கிறீர்கள்? எங்களை காப்பாற்ற யாருமே இல்லையா? என் தாயும் தந்தையும் எங்கிருக்கிறார்களோ? அவர்கள் என்னவெல்லாம் துன்பத்தை அனுபவிக்கிறார்களோ என்று புலம்பினான். அன்றிரவில் ஜெயந்தனின் கனவில் தோன்றிய வடிவேலன், ஜெயந்தா, நீயும் தேவர்களும் கவலை கொள்ளத் தேவையில்லை. நான் விரைவில் வந்து உன்னை மீட்டு உனக்கு பெருமையையும் தேடித்தரப் போகிறேன். என் தூதன் வீரபாகு இப்போது நீங்கள் தங்கியிருக்கும் நகரில் புகுந்து விட்டான். அவன் பராக்கிரமசாலி. சூரனை நிச்சயம் சந்தித்து அவனை என்னிடம் சரணடையச் சொல்வான். அப்படி மறுத்தால் போரை பிரகடனம் செய்ய ஏற்பாடு செய்துவிட்டேன். கொஞ்சம் பொறுத்திரு என்றார். ஜெயந்தன் மகிழ்ந்தான். அந்த நேரத்தில் வீரபாகு பல கட்டுக்காவல்களை மீறி ஜெயந்தனும் தேவர்களும் அடைக்கப்பட்டிருந்த சிறைக்குள் வந்து குதித்தான். அங்கே பெரும் அதிர்வு ஏற்பட்டது. அவன் ஜெயந்தனிடம், இந்திரன் மகனே, கவலைப்படாதே, நல்ல நேரம் பிறந்துவிட்டது. மீண்டும் நீங்கள் அவரவர்க்குரிய பதவியை பெற்று ஆட்சிக்கட்டிலில் அமரப்போகிறீர்கள். சூரனின் சாம்ராஜ்யம் அழியும் என்று ஆறுதல் கூறி விடை பெற்றான். பின்னர் வீரமகேந்திர பட்டினத்தின் தெருக்களில் மற்றவர் கண்களுக்கு தெரியாத வண்ணம் தன் உடலை மறைத்துக் கொண்டு நடந்தான். சூரபத்மனின் கம்பீரமான அரண்மனையை நோட்டமிட்டான். அவனது திறமையை மனதுக்குள் பாராட்டினான். எதிரிகளாக இருந்தாலும் அவனுடைய திறமையை பாராட்டுபவன் எவனோ அவனே நீதிமான். மேலும் இப்படிப்பட்டவர்களே எதிரியின் பலத்தை புரிந்து கொண்டு வியூகம் அமைக்கவும் வெற்றி பெறவும் முடியும். புத்திசாலியும் நீதிமானுமான வீரபாகு எதிரியான சூரபத்மனின் திறமையை மனதுக்குள் பாராட்டியதில் வியப்பேதும் இல்லை. அரண்மனை வாசலில் கோரை பற்களும் பார்த்தாலே பயந்து நடுங்கும் விதத்திலும் கோரத் தோற்றமும் உடைய இரண்டு காவலர்கள் ஆயுதங்களுடன் அங்கும் இங்கும் உலா வந்தனர். உக்ரன், மயூரன் என்ற அந்த காவலர்களின் கண்ணுக்கு வீரபாகு அங்கே நிற்பது தெரியவில்லை. வீரபாகு இதை பயன்படுத்தி கொண்டு அரண்மனைக்குள் நுழைந்து சபா மண்டபத்தில் வந்து நின்றான். சூரபத்மன் மிகவும் கம்பீரமாக ரத்தின சிம்ஹாசனத்தில் வீற்றிருந்தான். நெற்றியிலும் உடலிலும் மூன்று பட்டையாக திருநீறு ஒளி வீசும் ஆபரணங்களை அணிந்து தலையில் கிரீடம் சூடி ஆடம்பரமாகவும் அமர்க்களமாகவும் வீற்றிருந்தான். வீரபாகு யோசித்தான், இவ்வளவு அமர்க்களம் செய்யும் இவன் முன்னால் நின்று கொண்டு பேசினால் நமக்கு அது அவமானம் என்று கருதிய வீரபாகு முருகப்பெருமானை துதித்தான். உடனே சூரன் அமர்ந்திருந்த சிம்ஹாசனத்தை விட மிகவும் அற்புதமான சிம்ஹாசனம் அங்கு வந்து இறங்கியது. வீரபாகு மகிழ்ச்சியுடன் தன் உருவத்தை திடீரென்று வெளிப்படுத்தினான். சிம்ஹாசனத்தை இழுத்து போட்டான். சூரனின் முன்னால் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அமர்ந்தான்.
இதை கண்டு சூரபத்மனும் மற்ற அசுரர்களும் பயங்கரமாக அதிர்ச்சி அடைந்தனர். சூரன் அதட்டினான், யார் நீ? என் இடத்துக்குள்ளே வந்து என் முன்னாலேயே கால் மேல் கால் போட்டு மரியாதையின்றி அமர்ந்திருக்கும் உன்னை யமலோகம் அனுப்பியிருப்பேன். இருப்பினும் இத்தனை கட்டுக்காவல்களையும் மீறி உள்ளே வந்த நீ மாயாஜாலத்தில் சிறந்தவன் என்பதை ஒப்புக்கொண்டு நீ வந்த காரியம் பற்றி கேட்கிறேன், அதை விரைவாக என்னிடம் சொல் என்றான். வீரபாகு தன்னை பற்றியும் தான் வந்த விஷயம் பற்றியும் தெளிவாக கூறினான். சிவபெருமானின் உத்தரவுப்படி முருகன் தோன்றியுள்ளதையும் ஏற்கனவே தாரகனை கொன்றதையும் சுட்டிக்காட்டி திருச்செந்தூரில் தங்கியுள்ள முருகனிடம் வந்து சரணடையும்படி கூறினான். சூரபத்மனுக்கு மீசை துடித்தது. வீரபாகு தொடர்ந்தான். உனக்கு உயிர் பிச்சை கொடுக்கவும் முருகப்பெருமான் தயாராக இருக்கிறார். நீ உடனடியாக தேவேந்திரனின் மகன் ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் விடுதலை செய்தால் அது சாத்தியமாகும். உன் ராஜ்யத்தையும் நீ காப்பாற்றிக் கொள்ளலாம். மறுத்தால் உன் தலை போய்விடும். முருகன் சார்பில் எச்சரிக்கிறேன் என்றான். சூரபத்மன் கோபம் கொப்பளிக்க இருக்கையிலிருந்து எழுந்தான். அடேய், பொடியனுக்கு தூதுவனாக வந்த பொடியனே, நான் இருக்கையிலிருந்து எழுந்த பிறகும் என் முன்னால் அமர்ந்திருக்கிறாயே, திமிர் பிடித்தவனே, நான் அந்த பொடியனிடம் சரணடை வேண்டுமா? என் தம்பியை கொன்ற அன்றே அவனை கொல்ல முடிவெடுத்தேன். ஆனால் ஒரு குழந்தையை கொல்வது பாவம் என்பதால் கோபத்தை அடக்கிக் கொண்டேன். இப்போது என் ராஜாங்க காரியத்திலும் தலையிட ஆரம்பித்து விட்டான். சிவனிடம் பெற்ற வரத்தால் இந்த உலகத்தையே என் பிடியில் வைத்துள்ள நான் ஒரு சிறுவனிடம் சரணடைவதா? நாளையே என் படை அவனை சந்திக்கும். தூதுவராக வந்து என் முன்னால் சிம்மாசனத்தில் அமர்ந்த உன்னை சிறையில் அடைக்க உத்தரவிடுகிறேன். யாரெங்கே? அவனை பிடியுங்கள் என்றான் சூரபத்மன். வீரபாகு ஆவேசமானான். இருந்த இடத்தை விட்டு எழாமலேயே, ஏ சூரனே, தூதுவனாக வந்த இடத்தில் உன்னை ஏதும் செய்யக்கூடாது என்பதால் உன்னை உயிரோடு விடுகிறேன். இல்லாவிட்டால் உன் தலையை இந்நேரம் நொறுக்கி இருப்பேன். என் தலைவன் முருகனை அவமானப்படுத்தும் வார்த்தைகளை இனி ஒரு முறை சொல்லாதே என கர்ஜித்தான். இதை கேட்டதும் சூரபத்மன் கை கால்கள் நடுங்கும் அளவுக்கும் முகம் ஜிவுஜிவுக்கும் அளவுக்கும் ஆவேசமாகி, பிடியுங்கள், அவனை கட்டி வைத்து உதையுங்கள் என்றான். கந்தபுராணத்தின் 5வது பகுதியை தான் நீங்க இதுவரைக்கும் கேட்டீங்க. மீண்டும் கந்தபுராணத்தின் 6வது பகுதியில் சந்திக்கலாம். நன்றி.